வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா HMT 3511 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 1995 மாடல், 35 HP வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் நாலுமே ஃப்ளாட்டுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் இருக்குதுங்க. ரீபெயிண்ட் பண்ண வண்டி தான். வண்டிக்கு புக் இருக்குது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது, எஃப்சியும் கிடையாதுங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.